இந்த நாள் இனிய நாளாகட்டும். எபிரேயர் பன்னிரெண்டு ஏழுல இப்படியாய் ஒரு வசனம் சொல்லுது, தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? நம்ம பிள்ளைங்களை அநேக நேரங்களில் கடிந்து கொள்ளுவோம், சில தண்டனை கொடுப்போம். ஏன்? இந்த பிள்ளைங்க நல்ல வழியில வளரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்டனை கொடுக்குறோம். எதற்காக என்று சொன்னால், தகப்பனா இருக்கிற நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வை நாம் விரும்புகிறோம். அவர்கள் நல்ல வழியில நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில தண்டனைகளை நாம் கொடுக்கிறோம். அப்போ அந்த சிக்ஷையை அந்த பிள்ளை சரியா எடுத்துக்கிட்டான்னு சொன்னா அவன் வாழ்க்கையில நல்ல ஒரு மனிதனாக வளருவான். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஒரு சில சிக்ஷைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறவராக இருக்கிறார். ஏன் அனுமதிக்கிறார்னு சொன்னா, நீங்களும் நானும் நல்ல பிள்ளைகளாய், அவருக்கு உயர் உகந்த பிள்ளைகளாய், அவரை நேசிக்கிறவர்களாய் நீங்களும் நானும் வளரணும்னு சொல்லிட்டு சிக்ஷையை கொண்டு பயப்பட வேண்டாம். God bless you.